Karthik Deepa serial April 7 இன்னைக்கான எபிசோடுக்கான ரிவ்யூ தாங்க இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். எபிசோடை ஸ்டார்ட் செய்கிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஒவ்வொரு லைக்கும் அடுத்த வீடியோ போடுறதுக்கு எனக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். என்ன நடக்குதுன்னா, நம்ம ராணியை காமிக்கிறாங்க. ராணியோட ஹஸ்பண்ட் சொல்கிறாரு, ராணி காட்டின ஃபோட்டோவை பார்த்து, இங்கே பாரு ராணி, நேற்று நான் இவங்களை தான் வந்துட்டு கொண்டு போய் எம்ஆர் ஹாஸ்பிட்டலில் சேர்த்தேன். இன்றைக்கி இந்த அம்மாவை தேடி 2 பேர் வந்தானுங்க. அவனுங்களை பார்த்தா நல்லவனுங்க மாதிரியே எனக்கு தெரியல. ஆனால் என்ன கேட்டானுங்கன்னா, அவங்க அக்கா வந்து ஆக்சிடெண்ட் ஆயிட்டாங்க, அவங்கள கொண்டு போய் நீங்கள் தான் வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணீங்க, எந்த ஹாஸ்பிட்டல்னு தெரியுமா, நாங்கள் எங்கே பார்த்தாலும் தேடிக்கிட்டு இருக்கோம், எந்த ஹாஸ்பிட்டல்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்டானுங்க. நானும் அவனுங்க நல்லவனுங்கன்னு நினச்சி எம்ஆர் ஹாஸ்பிட்டல் அப்படின்னு சொல்லிட்டேன் அப்படின்னு ராணிக்கிட்ட சொல்கிறாரு. இதை கேட்ட ராணி சொல்கிறாங்க, இங்கே பாரியா, அந்த அம்மாவை ஏதோ ரவுடி கும்பல் தான் கடத்திட்டு போயிருக்கு அப்படின்னு கடைசியாக கார்த்தி தம்பி என்கிட்ட சொன்னார். அவனுங்க தான் அந்த அம்மாவை கேட்டிருப்பானுங்க போல, நம்ம இப்பவே போய் கார்த்தி தம்பி கிட்ட விஷயத்த சொல்லணும் அப்படின்னு சொல்ல, அவரும் சரிவா ஆட்டோவில் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு 2 பேருமே சேர்ந்து ஆட்டோவில் அபிராமி வீட்டுக்கு போகிறாங்க. அப்போ அந்த ஐஸ்வர்யா நேரா அந்த ரவுடிக்கு கால் பண்ணி, இங்கே பாரு என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, என்ன பண்ண போற அப்படின்னு. அதுக்கு அந்த ரவுடிங்க சொல்கிறாங்க, மேடம் அபிராமியை கடத்துறதுக்கு எல்லா எக்யூப்மெண்ட்ஸையும் எடுத்துக்கிட்டு போகிறோம், ஆம்புலன்ஸில் தான் அபிராமியை கடத்த போகிறோம் அப்படின்னு. இதை கேட்டுட்டு ஐஸ்வர்யாவும் சரி சீக்கிரம் அந்த பொம்பளையை கடத்தி கொண்டு போய் கொன்னுடுங்க, அவ போனவ போனதாவே தான் இருக்கணும், வீட்டுக்கு திரும்பி வரக்கூடாது அப்படின்னு. இதை கேட்டுட்டு ரவுடிகளும், மேடம் நாங்கள் முன் வச்ச காலை பின் வைக்கவே மாட்டோம், கண்டிப்பாக அவ செத்தா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரவுடிங்க நேராக ஆம்புலன்ஸ் எடுத்துக்கிட்டு அந்த ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. அங்கே என்ன நடக்குதுன்னா, அபிராமிக்கு டாக்டர் வந்து ஊசி போடுறாங்க. ஊசி போட்டு இன்னும் கொஞ்ச நேரத்தில் இந்த அம்மாவுக்கு வந்து ஆப்ரேஷன் தேட்டருக்கு ஷிஃப்ட் பண்ணிடுங்க அப்படின்னு. இன்னொரு பக்கம் அந்த கிட்னியை டொனேட் பண்ண போகிற நண்பர் வராரு. வந்துட்டு நேராக டாக்டர் கிட்ட இது மாதிரி அம்மா வந்துட்டு அந்த ஆப்ரேஷனை ஒரு அரை மணி நேரத்திற்கு அப்புறம் பண்ணலான்னு சொன்னாங்க அப்படின்னு. இதை கேட்டுட்டு டாக்டர் சொல்கிறாங்க, இப்போதான் அந்த அம்மாவுக்கு ஊசி போட்டேன், ஒரு பிரச்சனையும் இல்லை, 8:30 மணி ஆகுது, இப்போ 9 மணிக்கு ஆப்ரேஷன் பண்ணிடலாம் அப்படின்னு டாக்டர் சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு அந்த தம்பியும் சரிங்க மேடம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த அபிராமியை கொண்டு போய் ஆப்ரேஷன் தேட்டரில் அட்மிட் பண்ணுறாங்க. இன்னொரு பக்கம் அந்த ராணியும் அந்த ஆட்டோக்காரரும் நேராக வீட்டுக்கு வராங்க. அதுக்கு முன்னாடி நம்ம ராஜேஸ்வரியும் ஐஸ்வர்யாவும் பேசிக்கிறாங்க. ராஜேஸ்வரி சொல்கிறாங்க, ஷாப்பிங் போய் ரொம்ப நாளாக ஆகிட்டு ஷாப்பிங் போகலான்னு நினைக்கிறேன், வரியா அப்படின்னு கேட்க, அதுக்கு ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, வாமா போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. 2 பேருமே சேர்ந்து வெளியில் வரத்துக்கும் ஆட்டோக்காரரும் ராணியும் வரத்துக்கும் கரெக்டாக இருக்குது. நம்ம ராணி நேராக வீட்டுக்குள்ளே வர அப்போ ஐஸ்வர்யா கேட்குறாங்க, யாரு மணி உனக்கு என்ன வேணும் அப்படின்னு. அதுக்கு ராணி சொல்கிறாங்க, நான் கார்த்திக் சாரோட ஆஃபீஸில் வேலை பார்க்குறேன், இது மாதிரி கார்த்தி சாரோட அம்மாவை காணும்னு அவர் என்கிட்ட சொல்லியிருந்தாரு, இப்போ அவங்க எங்கே இருக்காங்கன்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன், என் புருஷன் தான் கொண்டு போய் அவங்கள எம்ஆர் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு. இதை கேட்டுட்டு ஐஸ்வர்யா ஷாக் ஆகுறாங்க. அப்போ ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, என் அத்தையை காணும்னு ரொம்ப ரொம்ப நாளாக தேடிக்கிட்டு இருக்கேன், இந்த விஷயத்தை எங்ககிட்ட சொன்னதுக்கு ரொம்ப நன்றி, நான் கார்த்திகிட்ட சொல்லிக்கிறேன், நீங்கள் வீட்டுக்கு கிளம்புங்க அப்படின்னு. இதை கேட்டுட்டு ராணியும் சரி அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்புறாங்க. அப்போ ராஜேஸ்வரி சொல்கிறாங்க, என்னடி இது இப்படி ஆச்சு அப்படின்னு. அதுக்கு ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, நல்ல வேளை வாசல்லையே இருந்தே அனுப்பிட்டுட்டேன், நம்ம எங்கேயும் போக வேணாமா, நம்ம இங்கேயே இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக ரூமுக்கு போகிறாங்க. போயிட்டு நேராக அந்த ரவுடிக்கு கால் பண்ணி, என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அந்த கார்த்திக்கு விஷயம் தெரிய போகுது, சீக்கிரம் வந்துட்டு அந்த அபிராமியை கடத்துங்க அப்படின்னு. இதை கேட்டுட்டு அந்த ரவுடியும், மேடம் நாங்கள் ஹாஸ்பிட்டல் வந்துட்டோம் மேடம், அபிராமியை கடத்திட்டு உங்களுக்கு நாங்கள் கால் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறாங்க. அந்த ரவுடிங்க நேராக வந்துட்டு ஓபி கிட்ட போயிட்டு, இங்கே அபிராமின்னு ஒருத்தவங்க அட்மிட் ஆகியிருக்காங்களே எங்கன்னு கேட்க, அதுக்கு அந்த அம்மா சொல்கிறாங்க, அவங்கள இப்போ தான் ஆப்ரேஷன் தேட்டருக்கு ஷிஃப்ட் பண்ணாங்க, அங்கே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்ல, அந்த ரவுடிகளும் சரி அப்படின்னு சொல்லிட்டு நேராக அந்த இடத்துக்கு போகிறானுங்க. அங்கே அபிராமி வந்து மயக்கத்தில் இருக்காங்க. அப்போ நர்ஸ் ஒருத்தவங்க பக்கத்தில் இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம ராணியும் ஆட்டோக்காரரும் வீட்டை விட்டு வெளியில் போகும் பொழுது நம்ம தீபா அந்த பக்கமாக வராங்க. அப்போ நம்ம தீபா அங்கேருந்து ஓடி வந்து ராணி கிட்ட, அக்கா வாங்கக்கா, எப்போ வந்தீங்க அப்படின்னு கேட்க, அப்போ ராணி சொல்கிறாங்க, மேடம் நீங்கள் நல்லா இருக்கீங்களா, உங்கள் பேர் தானே பல்லவி அப்படின்னு சொல்ல, அப்போ தீபா சொல்கிறாங்க, என் பேர் தீபா, பாட்டுக்காக பல்லவின்னு வச்சுக்கிட்டேன். இது மாதிரி கார்த்தி சார் உங்களுடைய ஃபோட்டோவையும் நீங்கள் பாடின பாட்டையும் என்கிட்ட காமிச்சாரு, உங்கள் பாட்டெல்லாம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு. அப்போ ராணி சொல்கிறாங்க, அதை விடுங்க, உங்கள் மாமியார் எங்கே இருக்காங்கன்னு கண்டுபிடிச்சாச்சு, அவங்கள என் புருஷன் தான் கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காரு அப்படின்னு. இதை கேட்டுட்டு நம்ம தீபா ரொம்பவே அதிர்ச்சி ஆகுறாங்க. எந்த ஹாஸ்பிட்டல் அப்படின்னு கேட்க, அதுக்கு அவங்க சொல்கிறாங்க எம்ஆர் ஹாஸ்பிட்டல் அப்படின்னு. அப்போ நம்ம தீபா சொல்கிறாங்க, சீக்கிரம் வீட்டுக்குள்ளே வாங்க, கார்த்திக் சார் வீட்டுக்குள்ளே தான் இருக்காரு, அவர்கிட்ட விஷயத்த சொல்லுங்க அப்படின்னு. இதை கேட்டுட்டு அவங்களும் சரி அப்படின்னு சொல்லிட்டு நேராக வீட்டுக்குள்ளே வராங்க. அப்போ ஐஸ்வர்யாவும் ராஜேஸ்வரியும் அந்த பக்கமாக வராங்க. அப்போ ராஜேஸ்வரி சொல்கிறாங்க, என்னடி இது, இவ வீட்டுக்குள்ளேயே வந்துட்டாளே அப்படின்னு. அப்போ நம்ம கார்த்தி வராரு. கார்த்தி வந்ததோட தீபா சொல்கிறாங்க, சார் அத்தை எங்கே இருக்காங்கன்னு இவங்களுக்கு தெரியுமா அப்படின்னு. இதை கேட்டுட்டு கார்த்தி சொல்கிறாரு, அம்மா எங்கே இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்க, அதுக்கு ஆட்டோக்காரர் சொல்கிறாரு, தம்பி ரீசண்டாக நான் தான் உங்கள் அம்மாவை கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்தேன், உங்கள் அம்மாவுக்கு வந்துட்டு தலையில் அடிபட்டு இருந்துச்சு அப்படின்னு. அப்போ ராணி சொல்கிறாங்க, இப்போதான் இந்த மேடத்துக்கிட்ட சொல்லிட்டு போனேன், உங்ககிட்ட சொல்லலையா அப்படின்னு. அதுக்கு ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, தம்பி நான் உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சி தான் வந்தேன், அதுக்கு காரில் போய்கிட்டே உங்களுக்கு ஃபோன் அடிச்சிடலாம்னு நினச்சேன், அதுக்குள்ளேயும் தீபா உங்ககிட்ட சொல்லிட்டா அப்படின்னு. அப்போ கார்த்தி ஐஸ்வர்யாவை முறைக்கிறாங்க. அப்போ தீபா சொல்கிறாங்க, சார் சீக்கிரம் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு அம்மாவை காப்பாற்றுங்க அப்படின்னு. கார்த்தியும் சரி அப்படின்னு சொல்கிறாரு.
கார்த்தி ஐஸ்வர்யாவையும் ராஜேஸ்வரியையும் முறைச்சிட்டு அந்த இடத்துலேருந்து வேகமாக ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்புறாரு. இன்னொரு பக்கம் அந்த ரவுடிங்க நேராக அந்த ரூம்குள்ளே போயிட்டு அங்கே ஒரு நர்ஸ் நிற்கிறாங்க. அந்த நர்ஸோட முகத்தில் குளோரோஃபார்ம் அடிச்சுட்டு அந்த நர்ஸை ஓரமாக உட்கார வச்சுட்டு அபிராமியை தூக்கி அந்த சேரில் வச்சுட்டு அபிராமியோட முகத்துக்கு மாஸ்க் போட்டுட்டு அபிராமியை தள்ளிக்கிட்டு போகிறானுங்க. லிஃப்டில் தான் வரானுங்க. அப்போ நம்ம கார்த்தி லிஃப்ட்டுக்காக வெயிட் பண்ணுறாரு. அப்போ லிஃப்ட் டைம் ஆனதோட நம்ம கார்த்தி ஸ்டெப்ஸில் ஏற ஆரம்பிக்கிறாரு. கரெக்டாக கார்த்தி ஸ்டெப்ஸில் ஏறுறதுக்கும் அபிராமியை கீழே கொண்டு வர்றதுக்கும் கரெக்டாக இருக்குது. அந்த ரவுடிங்க அபிராமியை தள்ளிக்கிட்டு அந்த ஆம்புலன்ஸுக்கு போயிடுறானுங்க. இன்னொரு பக்கம் நம்ம கார்த்தி நேராக அந்த டாக்டர் கிட்ட போயிட்டு, மேடம் இங்கே அபிராமின்னு ஒருத்தவங்க அட்மிட் ஆகியிருக்காங்கல்ல, அவங்களுக்கு ஆப்ரேஷன் ஆம்ல, எதுக்காக நீங்கள் ஆப்ரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அந்த டாக்டர் வந்து கார்த்தியை பார்த்ததோட பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. அந்த டாக்டரோட முகத்தில் நல்லாவே பயம் தெரியுது. அப்போ கார்த்தி கேட்குறாரு, சொல்லுங்க மேடம், உங்ககிட்ட தான் கேட்குறேன் அப்படின்னு. அப்போ டக்குன்னு ரூமுக்குள்ளேருந்து வெளியில் அந்த நர்ஸ் வராங்க. நர்ஸ் வந்துட்டு, மேடம் அபிராமின்னு ஒருத்தன் இருந்தாங்கல்ல, அவங்கள 4 ரவுடிங்க கடத்திட்டு போயிட்டானுங்க அப்படின்னு. இதை கேட்டுட்டு கார்த்தி ரொம்ப ஷாக் ஆகுறாரு. கார்த்தி அங்கேருந்து வெளியில் ஓடியாந்து பார்க்குறாரு. பார்த்தா அவங்க அம்மாவை ஒரு வண்டியில் வச்சு தள்ளிட்டு அந்த ஆம்புலன்ஸ்க்கு போகிறானுங்க. அதோட செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக எபிசோடை ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம தீபா வந்து சாமி கிட்ட வேண்டுறாங்க, அத்தை நல்லபடியாக வீட்டுக்கு வரணும் அப்படின்னு. ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக எபிசோடை கொண்டு போகிறாங்க. இதே மாதிரி இன்னுமே அப்டேட்ஸ் வேணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.